மீது நம்பிக்கை வச்சிருக்கோம்னா இயேசு மீது, கிறிஸ்து மீது நம்ம நம்பிக்கை வச்சிருக்கிறோம். அவர் தான் நம்முடைய அஸ்திபாரம், அவர் தான் நம்மை விடுவிக்கிறவர், அவர் தான் நம்முடைய ரட்சிப்புக்கு மூலக்காரணர், அவர் தான் பாவத்தை மன்னிக்கிறவர், அவர் தான் சாபத்தை நீக்கிறவர், அவர் தான் வியாதியை போக்குறவர், அவர் தான் தரித்திரத்தை நீக்கிறவர், இருளை நீக்கிறவர், அவர் தான் சுகத்தை கொடுக்கிறவர், அவர் தான் விடுதலை கொடுக்கிறவர், அவர் தான் நம்மளை ஆசீர்வதிக்கிறார், அவர் தான் பிதாவின் அண்டை நம்மை கொண்டு போய் சேர்க்க போகிறாரு, அவர் தான் பிதாவின் வலது பக்கத்தை நம்ம உட்கார செய்து வைத்திருக்கிறார், அவர் தான் அந்த அதிகாரத்தை உடையவராக இருக்கிறாரு. அதனால்தான் நம்முடைய அஸ்திபாரம் கிறிஸ்து மீது இருக்கிறது. நம்ம யாரு மேல மாற வந்திருக்கிறோம்? கிறிஸ்துவை போல, இயேசுவை போல நம்மை மாற்ற இங்க வந்திருக்கிறோம். இயேசுவை போல மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாய் நம்மை கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரும் இங்க இருக்கிற வந்திருக்கிற எல்லாரையுமே கர்த்தர் நேசிக்கிறார், அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார், அவனை அழைத்திருக்கிறார், அவனை நீதிமான மாற்றி நம்முடைய சுபாவம், நம்முடைய ஆற்றல், நம்முடைய காரியங்கள் எல்லாத்தையும் போக்கி கிறிஸ்துவின் சாயலுக்கு நம்ம ஒத்தவராய் மாற்ற பரிசுத்த ஆவியானவர் இங்க கொண்டு வந்திருக்கிறார். அப்ப அஸ்திபாரம் கிறிஸ்து மேல நாம் வைக்க வேண்டும். உங்களுடைய நம்பிக்கை கிறிஸ்து மேல வையுங்கள். இயேசுவை நம்புங்கள். இயேசுவை நம்புகிறவன் பிழைப்பான், இயேசுவை நம்புகிறவன் வாழ்வான். இயேசுதான் நம்முடைய வாழ்க்கையில அஸ்திகா அஸ்திபாரமா இருக்கிறார். கிறிஸ்து இல்லனா வாழ்வு இல்ல, அஸ்திபாரம் அவர் இல்லனா எவ்வளவு பில்டிங் கட்டினாலும் பிரயோஜனம் இல்ல. இந்த உலகத்துல உலகத்தையே ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதுல லாபம் என்ன? கோடி ரூபாய் சம்பாதித்தாலும் எவ்வளவு படிப்பு படித்தாலும் இயேசு என்ற ஒரு இரட்சகரை நான் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் கோடி ரூபாய் இருந்தாலும் ஒரு பெரிய மாளிகையில் இருந்தாலும் நான் சாபத்து பிடியில வாழ்ந்து கொண்டு